மருதமடு மாதாவே உம்மை தேடி வந்தாயே, மருதமடு மாதாவே உம்மை தேடி வந்தாயே. என்ன தவம் செய்தோம் உந்தன் முகம் காண, என்ன தவம் செய்தோம் உந்தன் முகம் காண. வாம்மா வரம் தாம்மா, வாம்மா வரம் தாம்மா. கதிரவனை அணிந்தவளே வானிலவில் நின்றவளே, கதிரவனை அணிந்தவளே வானிலவில் நின்றவளே, மாந்தரின் பேரொளியாய் மின்னிடும் தாரகை, எங்கும் ஏழைகள் ஏக்கம் தீர்த்திட தாயாய் வா அம்மா. தாங்கியே உம் பாவம் நீங்க பரிந்துரை பாயம்மா. எங்கும் ஏழைகள் ஏக்கம் தீர்த்திட தாயாய் வா அம்மா. தாங்கியே உம் பாவம் நீங்க பரிந்துரை பாயம்மா. வா அம்மா, வரம் தாம்மா. வா அம்மா, வரம் தாம்மா.
ஆண்டவனின் ஆலயமே, அழகு நிறையோவியமே. ஆண்டவனின் ஆலயமே, அழகு நிறையோவியமே. ஆலைவாய் கரும்பாய் நாம் நோவதை பாரம்மா. பார்க்கும் இருளினை நீக்க ஒளிர்கின்ற விடியல் நீ அம்மா. மீட்கும் இறையவன் தாய் என்னிடம் வர நான் யாரம்மா. பார்க்கும் இருளினை நீக்க ஒளிர்கின்ற விடியல் நீ அம்மா. மீட்கும் இறையவன் தாய் என்னிடம் வர நான் யாரம்மா. வா அம்மா, வரம் தாம்மா. வா அம்மா, வரம் தாம்மா. மருதமடு மாதாவே, உமை தேடி வந்தாயே. மருதமடு மாதாவே, உமை தேடி வந்தாயே. என்ன தவம் செய்தோ உந்தன் முகம் காண, என்ன தவம் செய்தோ உந்தன் முகம் காண. அம்மா, வரம் தாம்மா. வா அம்மா, வரம் தாம்மா. வா அம்மா, வரம் தாம்மா. வா அம்மா, வரம் தாம்மா.
மாதாவே, மடுமாதாவே, எமை காக்கும் தாய்மரியே, நீ வாழ்க.
வரமாக வந்தாயே தாயே, நான் சுரமீட்டி பாடுவேன் உனையே. அருளாட்சி நிறையும் அருளோசை கேட்கும் ஆலயம் வந்து நான் மகிழ்ந்திடுவேன். ஆலயம் வந்து நான் மகிழ்ந்திடுவேன். சிரம் தாழ்த்தி வணங்குவேன் தாயே, சிரித்து உன் முகம் பார்த்து மகிழ்வேன். சிரம் தாழ்த்தி வணங்குவேன் தாயே, சிரித்து உன் முகம் பார்த்து மகிழ்வேன். அருள் மாறி பொழியும் உன் தரிசனத்தில் தானாக பறந்தோடும் துன்பமெல்லாம், தானாக பறந்தோடும் துன்பமெல்லாம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவர்.
உனை வேண்ட சுகவாழ்வு சுரக்கும். உனை பாட உறவொன்று பிறக்கும். உனை தேட புதுமைகள் நடக்கும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே.
சொல் கேட்க விண்ணகமே திறக்கும். உன் சொல் கேட்க விண்ணகமே திறக்கும்.
பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் அப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும், எங்களை நரக நெருப்பில் இருந்து ரட்சித்தருளும், சகல ஆத்துமாக்களையும் பரலோக பாதையில் வழி நடத்தியருளும். உமது இரக்கம் அதிகமாக வேண்டியவர்களுக்கு விசேஷ உதவி செய்தருளும். இரண்டாவது மகிமை நிறை மறை நிகழ்ச்சி. ஆண்டவர் இயேசு விண்ணகத்துக்கு எழுந்தருளதை தியானிப்போம்.
இதோ எம்மை நோக்கி எம் அருகிலே மிக அண்மையிலே மருதமடு அன்னை வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவரை அனைவரும் கரங்களை கூப்பி வரவேற்போம். நூறு ஆண்டுகள் பொன்முடி சூடியதன் நினைவாக இதோ எம்மை நோக்கி வருகின்ற மருதமடு அன்னை எம் மண்ணிலே கொடுத்த தரிசனத்தின் அடையாளமாக எமது ஆலய முன்றலிலே அமைந்துள்ள மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் திரை நீக்கம் செய்யப்படுகின்றது. இளவாலை மறைக்கோட்ட முதல்வர் அருட்பணி ஜெயக்குமார் அடிகளார் இப்பொழுது மருதமடு அன்னையின் திருச்சுரூபத்தை திரை நீக்கம் செய்து வைப்பார். மருதமடு அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்னை மரியாவுடைய தாழ்மை, பிறர் நலம், பிறர் சிநேகம் என்னும் புண்ணியங்களை நாமும் கடைபிடித்து வாழ இரண்டாவது மகிழ்நிறை தேவ ரகசியத்திலே இணைந்து கொள்ளுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசி பெற்றவர்.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.